We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் ஸ்ரீலங்காவின் பொது தேர்தலுக்கு பின்னரான அதிர்வுகளின் நீட்சி காத்திருக்கின்றது. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆனை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை என புராண காலத்தில் மதுரை மீனாட்சியின் அரசாட்சி குறித்து பெருமை கூறுவது அல்லி அரசாணி மாலையில் வெறும் பாடல் வரிகள். அவ்வாறான வரிகள் ஊடாக பெருமைப்படுத்தப்படும் புராண மதுரை மீனாட்சியின் அரசாட்சிக்கும் ஸ்ரீலங்காவின் AKDRின் அரசாட்சிக்கும் இடையில் யாதொரு தொடர்புகளும் இல்லை. எனினும் ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் திசைகாட்டியை வைத்து போரடித்து அறுவடையை செய்த கருத்தியல் AKDR தரப்பின் அண்மைய அறுவடை நிலைமைக்கும் பொருந்தத்தான் செய்கிறது. இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக தனி கட்சி ஒன்று 3/2 பெரும்பான்மை பலத்துக்கும் அப்பாலான ஒரு பலத்தை புதிய பதிவாக எடுத்த நிலையில் இவ்வாறான ஒரு பதிவு தமது தரப்புக்கு கிட்டுமென திசைகாட்டியின் உயர் முகங்களே உண்மையில் எதிர்பார்த்துக் கொள்ளவில்லை. அவர்களின் கணிப்பு ஏறக்குறைய அறுதி பெரும்பான்மை நிலையை கடந்து ஒரு சில ஆசனங்களுடன் 120 ஆசனங்களே கிட்டும் என்ற எதிர்பார்ப்புடன் மட்டுப்படுத்தப்பட்டது. ஆனால் இறுதியில் அவர்களே எதிர்பார்க்காத வகையில் 159 ஆசனங்கள் அந்த தரப்புக்கு கிட்டிவிட்டது. அந்த வகையில் இப்போது விவிலிய வாக்கியங்கள் குறிப்பிடுவது போல அதிகமாக கொடுத்தவர்களிடம் அதிகமாக கேட்கும் வகையில் மக்கள் தாம் அதிகமாக கொடுத்த திசைகாட்டியிடம் இருந்து அதிகமாக எதிர்பார்த்துக் கொள்வதால் மக்கள் இவ்வாறாக நம்பி கை வைத்து வாக்களித்த நன்றிக்கு அதிகமாக AKDR தரப்பும் திருப்பி அவர்களுக்கு சாதகங்களை வழங்கிக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் ஸ்ரீலங்காவின் பொது தேர்தல் களங்களில் ஏற்கனவே இவ்வாறாக பெரும்பான்மை பெற்று அந்த பெரும்பான்மை நிலையில் புலகாங்கிதம் அடைந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளில் கோட்டை விட்ட ராஜபக்ச தரப்பு உட்பட்ட தரப்புகளுக்கு நடந்த கதை எதிர்வருங்காலத்தில் திசைகாட்டியை மையப்படுத்தியும் மீளுருவாக்கம் செய்யப்படலாம். ஏனென்றால் 2010 தமிழர்கள் எதிர்த்து வாக்களித்த போதிலும் ராஜபக்ச தரப்பு 3/2 பெரும்பான்மையை பெற்றது. ஆனால் அதற்கு பின்னர் 2010 இடம்பெற்ற தேர்தலில் அது மண்ணை கவ்வியது. அதற்கு பின்னர் 2020 மீண்டும் சிங்கள மகா ஜனதாவின் 3/2 பெரும்பான்மை பங்கு வாக்குகள் கோட்டாபாய மேற்பார்த்த ராஜபக்சக்களுக்கு வழங்கப்பட்ட போதிலும் 2.5 ஆண்டுகளுக்கு பின்னர் தாமே வாக்களித்து உருவாக்கிய அரசாங்கத்தையும் அதன் தலையாரியையும் அறகலைய புரட்சி ஊடாக அதே சிங்கள மகாஜனதா துரத்தி இருந்தது. இப்போது மீண்டும் ஒருமுறை ஆட்சியில் உள்ள முதன்மை தலையாரி ஒருவருக்கு 3/2 பெரும்பான்மை பலத்துக்கும் அப்பாற்பட்ட பலம் ஒன்று கிட்டியுள்ளது.
அப்படியாயின் இனிவரும் தேர்தல் களங்களிலும் இதே வலுவை தக்க வைக்கும் வகையில் திசை காட்டி மக்களுக்கு சேவையாற்ற தலைப்படுமா அல்லது அதில் கோட்டை விட்டு விடுமா? இவ்வாறாக இரண்டு வினாக்கள் இப்போதைக்கு எழுப்பிக் கொள்கின்றன. இந்த வினாக்களுக்குரிய விடையை AKDR தரப்பு இனிமேல் எடுக்கும் நகர்வுகள் தான் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே சிங்கள மகா ஜனதா உட்பட்ட இலங்கையர்களிடம் இந்த விடயத்தில் AKDR தரப்பு சரியான திசை வழியில் செல்லும் என்ற ஒரு ஊகமும் கணிப்பும் இருப்பதையும் இந்த வேளை குறிப்பிட வேண்டும். tamil மக்கள் மீதான முள்ளிவாய்க்கால் நெட்டூர காலத்துக்கு பின்னர் கொழும்பு அதிகார மையத்தில் ஆட்சியில் இருந்த தரப்புகள் மக்களின் ஆவை தேவைகளை நிறைவேற்றாமல் வெறும் துதிவாடி கூட்டம் ஒன்றால் நாடாளுமன்ற ஆசனங்களை நிரப்பிக் கொண்டதால் என்ன நடந்தது என்பதை AKDR தரப்பு நிச்சயமாகவே உணர்ந்து கொள்ளும். ஏனெனில் 2010 மற்றும் 2020 இவ்வாறான பெரும்பான்மை பலத்துடன் உருவாக்கப்பட்ட ராஜபக்சக்களின் ஆட்சிக்கு என்ன நடந்தது என்பதை தற்போது எல்போர்ட் சாரதிகளாக இருக்கும் AKDR தரப்பு நிச்சயமாகவே அவதானித்திருக்கும். ஆகையால் அவர்களின் தரப்பு தற்போது tamil சிஸ்டம் சேஞ்ச் குரல்களையும் உள்ளடக்கி உச்சாடனம் செய்யும் சமத்துவ இலங்கையர் கொட்டொலியில் மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள உண்மையான ஒரு கொள்கை ரீதியான அரசாங்கத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் எதிர்வரும் வியாழனன்று AKDR நாட்டு மக்களுக்கு வழங்கவுள்ள கொள்கை பிரகடனம் அதன் திசைவழியை காட்டக்கூடும். எதுவாரோ கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று நடந்த முதன்மை தலையாரிக்குரிய தேர்தல் களத்தில் 42% வாக்கு வங்கியுடன் 57,40,179 வாக்குகளை பெற்ற திசைகாட்டி இந்த முறை 61.56% 68 லட்சம் வாக்குகளை பெற்று ஏறுமுகப்பட்டமை ஒரு முக்கிய பதிவாக பதிவு செய்யப்படுகின்றது. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற வரலாற்றில் அதிக எண்ணிக்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர ஏனைய அனைத்து தேர்தல் மாவட்டங்களையும் வெற்றி கொண்ட பதிவுடன் வேறு சில புதிய பதிவுகளும் உபரிகளாக இந்த தேர்தல் களத்தின் பின்னால் உருவாக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் முன்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டையாக இருந்து அதன் பின்னர் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியின் கோட்டையாக கருதப்பட்ட கொழும்பின் வாக்கு வங்கியை இந்த முறை சஜித் பிரேமதாச அணியும் கோட்டை விட்டது. கடந்த 30 வருட காலமாக ஜானை எனவும் தொலைபேசி எனவும் இருந்த வாக்கு வங்கி இப்போது திசைகாட்டி வசமாகிவிட்டது. அதேபோல tamil தேசிய உணர்வாளர்களுக்கு கசப்பையும் ஒரு படிப்பினையையும் வழங்கும் வகையில் பல ஆண்டுகளாக tamil தேசியவாதத்தின் கோட்டையாக இருந்த யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி தேர்தல் மாவட்டங்களை முதன்முறையாக தென்னிலங்கையைச் சேர்ந்த ஒரு தேசிய கட்சியொன்று தட்டி கொண்ட பதிவும் உருவாகிவிட்டது. 1970களில் இடம்பெற்ற யாழ்ப்பாண மாநகர சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வெற்றி பெற்று அதன் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அல்பிரட் துரையப்பா யாழ்ப்பாண முதல்வராக தெரிவு செய்யப்பட்ட தென்னிலங்கையின் அடையாளத்துக்கு பின்னர் 2024ஆம் ஆண்டில் புதிய பதிவொன்று உருவாகியுள்ளது. ஆனால் இவ்வாறான பதிவை யாழ்ப்பாணத்தில் திசை காட்டி உருவாக்குவதற்கு tamil தேசியவாதிகள் வைத்த சொந்த செலவு சூனியங்களும் பங்களித்துக் கொண்டன.
தமிழ் தேசிய கட்டமைப்பில் சுமந்திரன் என்ற தனி மனிதர் உருவாக்கிய குளறுபடிகளும் அவரால் உருவாக்கப்பட்ட சிதறடிப்புகளும் ஏற்படுத்திய வாக்கு பிளவுகளால் இவ்வாறு ஒரு நிலைமை வரும் என சாமானியர்களை ஊகித்திருக்க, இந்த வாக்கு சிதறடிப்பு நிலையை அனுமதிக்கும் வகையில் சுமந்திரனுக்கு வக்காலத்து வாங்கிய தமிழரசு கட்சியின் மூத்த முகங்கள் இப்போது கடந்த வெள்ளியன்று வெளிப்பட்ட முடிவுகள் 1949ஆம் ஆண்டு முதல் யாழ் மாவட்டத்தில் இருந்த தமிழ் தேசிய கட்டமைப்புக்கு கிடைத்த பெரும் அடியென புலம்பிக் கொள்கின்றன. இவ்வாறான புலம்பலை CVK Sivagnanam போன்ற மூத்த தலைகள் முன்வைப்பது கண்கட்ட பின்னர் சூரிய வணக்க நிலைக்கு ஒப்பானது. இலங்கை முழுவதும் வீசிய AKD தரப்பின் இந்த அலைக்குள் எப்படி வடக்கு சிக்கிக் கொண்டது என்பதை அறிவதற்கு ராக்கெட் சயின்ஸ் எனப்படும் சாமானியர்களுக்கு புரியாத உந்துகணை விஞ்ஞான பாணி வியாக்கியானங்கள் அல்லது விளக்கங்கள் எதுவுமே தேவையில்லை. மாறாக தமிழர்களின் அரசியல் பரப்பில் இருந்த அஞ்ஞான நிலைதான் இந்த வாக்கு பிரிவின் முக்கியமான பின்னணி என்பதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உட்பட்ட அனைத்து தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் உணர்ந்து கொண்டு தம்மை தாமே இந்த விடயத்தில் தீவிரமான சுய பரிசோதனைக்கும் உள்ளாக்க வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகளாக தம்மை விழித்துக் கொள்ளும் தரப்புகள் உண்மையாக அந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொள்கையாக வரிந்து கட்டாமல் அதற்குரிய அரிதாரத்தை மட்டும் பூசி குடுமிப்பிடி சண்டைகளை உருவாக்கி கொண்டதால் தான் யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி தேர்தல் மாவட்டங்களில் இருந்த சொற்ப நாடாளுமன்ற ஆசன இடங்களுக்கு இந்த முறை 400க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில் குதிக்க வேண்டிய நிலைமை உருவாகி கொண்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரை சுமந்திரன் முன்னகர்த்திய எதேச்சாதிகார நிலைமை அந்த கூட்டமைப்பில் இருந்த கட்சிகளை இன்னும் சிதறுண்டு குழுக்களாக உருவாக்கும் விபரீதமான ஒரு நிலைமையை உருவாக்கி கொண்டது. இவ்வாறாக தமிழ் தேசிய அரசியல் முற்றத்தில் ஏற்பட்ட விபரீதங்களால் இவ்வாறு ஒரு விபரீத நிலை ஏற்பட, அந்த விபரீத நிலைமை உருவாக்கிய சலிப்பால் இளம் வாக்காளர்களும் பாரம்பரிய வாக்காளர்களும் அந்நியப்பட்டுக் கொண்டார்கள். இவ்வாறான அந்நியப்படுத்தலுக்கு மத்தியில் நாடளாவிய ரீதியில் இருந்த திசைகாட்டிக்குரிய ஈர்ப்பு அவர்களையும் இழுத்து கொண்டது. இவ்வாறான பாதக நிலைமைகளின் திரட்சி நிலைமைதான் இறுதியில் மிகப்பெரிய ஆப்பு ஒன்றை வடக்கில் செருகியது. ஆரம்பத்திலிருந்தே சொந்த செலவில் சூனியம் வைத்த சுமந்திரன் அதன் பின்னர் தனக்குரிய விருப்பு வாக்குகள் என்ற இலக்குடன் தனது துதிவாடிகளை மட்டும் வேட்பாளராக்கி கொண்டாலும் இறுதியில் தான் வைத்த சொந்த செலவு சுமந்திர வித்தைகளே தனக்கு தனக்கு ஆப்படித்து தன்னை வீழ்த்திய நிலையையும் இப்போது கண்ணார கண்டுவிட்டார். இவ்வாறான ஒரு ஆப்பு நிலை வந்த பின்னர் தான் தமிழ் தேசியவாதத்தின் கோட்டையாக இருந்த யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி ஆகிய வடைகள் போச்சே என CVK Sivagnanam போன்றவர்கள் கவலைப்பட்டுக் கொள்கிறார்கள். அவ்வாறான கவலைகளின் பின்னால் வெறும் சூளுரைகள் கூட இனிமேல் வெறும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களை எதிர்கொள்ள கட்சியை பலப்படுத்தி ஆசனங்களை அள்ள வேண்டும் என்ற குறியில் உள்ளதே தவிர அடிமட்ட மக்களுடன் ஒரு அரசியல் தொடர்பாடலை முறையாக பேண வேண்டும். அந்த தொடர்பாடலினூடாக tamil தேசியத்தை நடைமுறை அரசியலுடன் வலியுறுத்தி கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை இன்னமும் வந்து கொண்டதாக தெரியவில்லை. இதே போலவே தமது கட்சி மீது காணப்படும் விமர்சனங்களை முன்வைக்குமாறு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இனிமேல் tamil கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் என செல்வம் அடைக்கலநாதனும் கண்கெட்ட பின்னர் தான் சூரிய நமஸ்காரங்களை செய்ய தலைப்படுகிறார்கள். வடக்கு மக்கள் மாற்றம் ஒன்றை விரும்பியதால் தான் யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு 3 ஆசனங்கள் கிட்டியதாக குறிப்பிடும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஏன் இந்த மாற்றத்துக்குள் மட்டக்களப்பு மாவட்டம் அள்ளுண்டு போகாமல் அனுர அலையை முறியடித்து தாக்குப்பிடித்தது என்ற நிலைமையையும் நன்றாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். இப்போது கூட தமிழரசுக்கு கிட்டிய ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துக்கு உள்ளக ரீதியில் கீச்சு மாச்சு தம்பலங்கள் ஆரம்பித்து விட்டன. இந்த ஆசனத்துக்கு நரை திரை கண்டு கட்சியின் கூட்டங்களுக்கே சுகையீன நிலையால் சமூகம் அளிக்க முடியாமல் மருத்துவ சிகிச்சையில் இருந்த மூதாள முகங்கள் கூட ஆசைப்படும் அவலம் தெரிகின்றது. இப்போது கூட தென்னிலங்கையிலிருந்து திசைகாட்டி என்ற ஒரு தரப்பு tamil அரசியல்வாதிகளுக்கு முன்னுதாரணமாக வழங்க தலைப்படும் சாமானியர்களுக்கு அரசியலில் இடத்தை வழங்கும் சூட்சுமத்தை இன்னமும் இவர்கள் கிஞ்சித்தும் கணக்கில் எடுக்க தயாராக இல்லை. மாறாக சட்டத்தரணிகளும் நடக்கவே சிரமப்படும் மூதாள தலைகளும் தான் இந்த இடத்துக்கு முண்டி அடித்துக் கொள்கின்றன. இந்த பதிவு பதிவு செய்யப்படும் போது தமக்கு ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணாக கிட்டிய தேசிய பட்டியல் ஆசனத்துக்கு யாரை தெரிவு செய்து கொள்வது என்ற விடயத்தில் சுமந்திரனின் ஆதிக்கத்தில் உள்ள கட்சியின் தெரிவுக்குழு கூடி பேசுகிறது. இதற்கிடையே கட்சியின் சார்பாக தேசிய பட்டியலுக்கு தெரிவு செய்யப்பட வேண்டிய முகங்கள் குறித்த விவரங்கள் ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஏற்கனவே அனுப்பி வைக்கப்படாத மூடு மந்திரங்கள் இடம்பெற்றதான கிசுகிசுக்களும், இதனால் இந்த தேர்தலில் போட்டியடைந்து தோல்வியடைந்தவர்கள் மட்டுமே இந்த தேசிய பட்டியல் ஆசனத்துக்கு உரித்துடையவர்களாக மாறலாம் என்ற ஒரு நிலைமையும் உருவாகியுள்ளதால் கழுவி கழுவி ஊற்றிக்கொண்டாலும் சுமந்திரனின் பிடியில் உள்ளவரை தமிழரசு கட்சியின் கவிச்சி நாத்தம் போகாது என்ற ஒரு நிலைமைதான் இப்போதைக்கு தெரிகிறது. இவைதான் செய்தி வீச்சின் இன்றைய முக்கிய விடயங்கள். தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.